செல்வங்களே, இறைவா வணக்கம். செல்வங்களுக்கு அதே வணக்கம், பாகுபட்சம் இல்லை. தாத்தா, நாங்கள் குறிப்பாக நான் ஒரு ஒன்றுடைய விளக்கத்தை கேட்க ஆசைப்படுகிறேன். Atoms சொல்கிறாங்களே, அது என்ன தாத்தா? ஆட்டம்ஸ்னால் என்ன தாத்தா பேர்? என்ன மீனிங்? ஓ, Atoms என்னுடைய பாஷையில் சொல்லட்டுமா? என்னுடைய பாஷையில் சொல்கிறேன். ஆட்டோம் என்றால் ஒரு விதை இருக்கிறது அல்லவா? விதை, அந்த விதைக்கு மேலே ஒரு மூடி இருக்கிறது. அந்த விதையை பாதுகாப்பதற்காக ஒரு மூடியை கடவுள் அமைத்திருக்கிறார். உதாரணத்திற்கு ஒரு முட்டையை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த முட்டைக்குள்ளே கரு இருக்கிறது, அதுதான் விதை. அந்த கருவுக்கு மேலே ஒரு முட்டை இருக்குல்ல, முட்டை எக், அது மேல்பாகம் இருக்கிறதா ஷெல் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் Atoms. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக மற்றவங்க பாஷையில் சொல்லணும்னா, இந்த மிகவும் சிறிய அளவில் உள்ள ஒரு விதைக்கு பாதுகாப்பாக இருப்பது என் பெயர் தான் அணுக்கள் என்று சொல்வோம். அந்த அணுவை பிளந்து பார்த்தால் அதற்குள்ளே இரண்டு உயிரினங்கள் இருக்கிறது. விதை, விதை விதைக்கணும், அந்த விதை இருக்கிறது. அது விதையாகப்பட்டது மிகவும் நெருக்கமான நிலையிலே ஒன்றை ஒன்று டச் பண்ணாமல் ஒன்றுக்கு ஒன்று இடைவெளி விட்டு கொண்டு இருக்கிறது. நீங்கள் ஒரு விதையை எடுத்து பாருங்கள், கிரவுண்ட்நட், கல்லாக்கொட்டையில் கிரவுண்ட்நட், அதை பாருங்கள். பார்ப்பதற்கு ஒரே கிரவுண்ட்நட்டு தானே. அதை பிளந்து பார்த்தா இரண்டு பாகங்கள் வரும். அந்த இரண்டு பாகங்களும் ஒன்றை ஒன்று தொடர்பில்லாமல் இருக்கும்.
அங்கே போனால் என்னுடைய பாஷை, என்னுடைய இதில் எக்ஸ்பிளைன் பண்ணாக்கா, இந்த ஆட்டம்ன்றது ஒரு சிறு முட்டையை போன்றது. அதற்குள்ளே இரண்டு பாகங்கள், எப்படி கிரவுண்ட் நட்டில் இரண்டு பாகங்கள் இருக்கிறதோ அதே போல் அந்த அணுக்களுக்குள்ளே இரண்டு பாகங்கள், பொருட்கள் இருக்கிறது. விதை, டூ பார்ட் ஆஃப் சீட்ஸ். அந்த சீட்ஸும் கூட ஒன்றை ஒன்று டச் பண்ணாமல், ஒன்றை ஒன்று டச் பண்ணாமல், as close as possible, as close as possible இந்த ரெண்டு பாகங்கள் இருக்கிறது. அதற்கு Atoms உள்ள இருக்கிற அந்த ரெண்டு பாகங்களுக்கு நெகட்டிவ், பாசிட்டிவ், நெகட்டிவ், பாசிட்டிவ். அது ரெண்டு பொருட்களுக்கு பெயர், விதைகளின் பிரிவுகளுக்கு பெயர். ஒன்று வந்து நெகட்டிவ், பாசிட்டிவ். அந்த நெகட்டிவும் பாசிட்டிவும் ஒன்றை ஒன்று டச் பண்ணாமல், ஒன்றோட நெருங்காமல், எவ்வளோ நெருக்கமாக இருந்தாலும் அவர் இருந்துக்கணும், ஆனால் ஒன்று ஒன்று டச் பண்ணாதுக்குது. அந்த இரண்டும் ஒன்றை ஒன்று டச் பண்ணிட்டாக்கா வெடிக்கும், நெருப்பொலி அதிலிருந்து வெளியே வரும். சொல்லுங்களே, அந்த இரண்டு விதைகள் என்று சொல்கிறார் அல்லவா, அந்த இரண்டு விதைகளையும் நம் மண்ணுக்குள்ளே வைத்து அதற்கு ஷார்ட் சர்க்கியூட் பண்ணுற மாதிரி, சும்மா உதாரணத்துக்கு என்னுடைய பாஷையில் பேசுகிறேன், தாத்தா பாஷையே தனி பாஷை அல்லவா. எனவே இந்த இரண்டையும் மண்ணும் தண்ணீரும் சேர்ந்து இதை தொடர்பு கொள்ள வைக்கிறது. அது இரண்டும் தொடர்பு கொள்ள வச்ச உடனே அதற்குள்ளே இருந்து எப்படி Atoms, எலக்ட்ரான், புரோட்டான்ஸுக்குள்ள ஒரு பெரிய நெருப்பு, ஒரு பெரிய பயங்கரமான விளைவு ஏற்படுகிறது, அந்த மாதிரி இந்த விதைகளுக்குள்ளே ரெண்டும் தொடர்பு ஏற்பட்டு விட்டால் அங்கிருந்து பயங்கரமான ஒரு புதிய ஒரு உயிரினம். அதே போன்று அது என்ன கிரவுண்ட் இருக்கா, அது ரெண்டும் டச் பண்ணாக்கா அதிலிருந்து ஒரு கிரவுண்ட் செடியே உருவாகிடும். அந்த செடியிலேருந்து நாம் நம்ம என்ன விதையை போட்டோம் அதே விதை, அதே மாதிரி கிரவுண்ட் நட்ஸுங்க ஒன்றுக்கு பல மடங்கு வரும். அதே போல் தான் மனிதர்களுக்கும் ஹியூமன் பீயிங்க்கும் மனித கருவியிலே ஒரு நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற பொருளை போன்ற ஒரு விதை இருக்கிறது என்னுடைய பாஷையில். அந்த இரண்டு பாஷைகளும் ஒன்று ஒன்று சேராமல் இருக்கிறது. எப்பொழுது ஆணிலிருந்து பெண்ணுக்கு அது தொடர்பு கொண்டு ஒன்றை ஒன்று கான்டாக்ட் கிடைக்கிற லெவல் வருதோ, அங்கே எப்படி இங்கே செடி முளைச்சதோ, அங்கே எப்படி எலக்ட்ரான் புரோட்டான் ரெண்டு சேர்ந்தோன்னு ஒரு நெருப்பு பொறி ஒரு பயங்கரமான ஒரு விளைவு ஏற்படுகிறதோ, அதே மாதிரி மனித உடம்பிலிருந்தும் ஹியூமன் பாடியிலிருந்து ஆண் பெண் இரண்டு கருவுகளும் ஒன்று சேர்ந்தால் அங்கே ஒரு குழந்தையே பிறந்து விடுகிறது. அவனைப் போலவே ஒரு உயிரினம் உருவாகி விடுகிறது. ஆம் சொல்லுங்களே. ஓகே, அதனுடைய பாதுகாப்பாக இருக்கிறது அல்லவா, முட்டையின் மேலே ஓடு, முட்டை ஓடு இருக்கிறது செல்ஸ். அந்த மாதிரி Atoms ஆகப்பட்டது. எலக்ட்ரான் புரோட்டான் இந்த இரண்டையும் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அதற்கு பேர் தான் Atoms. அது மிகவும் சிறியதானது, நான் கண்களால் பார்க்க முடியாது. செல்ஸ்ன்னு கூட சொல்லலாம். <laughs> நாங்கள் சுருக்கமாக என்னுடைய வழியிலே நான் சொல்லிவிட்டேன். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். Atoms என்றால் செல்ஸ். ஓகே சொல்லுங்களே. மீண்டும் விளக்கம் தேவை இருந்தால் விளக்கம் கொடுக்கிறேன். பாய்.